தமிழக அரசின் தோழி விடுதி களில் தங்க விரும்பும் பெண்கள் தினசரி அல்லது மாதாந்திர அடிப்படையில் அறைகளை முன்பதிவு செய்ய W W W dot T N W W H C L dot I N என்ற இணைய தளம் வாயிலாக மற்றும் ஒன்பது நான்கு ஒன்பது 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 எட்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஏழு இரண்டு நான்கு ஒன்று ஏழு ஒன்பது என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம் என சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜக்டே இ ஆ ப அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை மாவட்டத்தில் தமிழ்நாடு பணிபுரியும் பெண்கள் விடுதியின் வரையறுக்கப்பட்ட நிறுவனம் சென்னை அடையாற்றில் பணி நிமித்தமாக வெளி மாவட்டங்களில் இருந்து பிற இடங்களுக்கு சென்று பணிபுரியும் மகளிர் நலனை பாதுகாப்பான விடுதிகளை மாணவிகள் மற்றும் மகளிருக்கு வழங்கும் பொருட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று தொன்னூற்றெட்டு படுக்கை வசதி மற்றும் நவீன வசதிகளுடன் கூடிய தோழி விடுதிகள் என்ற பெயரில் துவங்கி வைக்கப்பட்டது. இவ்விடுதியில் சர்வதேச மகளிர் தினத்தினை சிறப்பு விருந்தினர்களுடன் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு இரண்டாம் ஆண்டு சர்வதேச மகளிர் தினத்தினை மார்ச் ஒன்பதாம் தேதியன்று இவ்விடுதியில் தங்கியுள்ள மகளிருடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இருபத்து நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதியுடன் சிசிடிவி கேமராக்கள், பயோமெட்ரிக் வருகை பதிவு, காற்றோட்டமான அறைகள், இலவச வைஃபை, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், பொழுதுபோக்கு அம்சங்கள் என நவீன வசதிகளுடன் மாத வாடகையாக நாலாயிரத்து இருநூறு பைசா முதல் ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பது பைசா வரையிலான கட்டணத்தில் செயல்பட்டு வருகிறது. தமிழக அரசின் தோழி விடுதி களில் தங்க விரும்பும் பெண்கள் தினசரி அல்லது மாதாந்திர அடிப்படையில் அறைகளை முன்பதிவு செய்ய W W W dot T N W W H C L dot I N என்ற இணையதளம் வாயிலாக மற்றும் தொன்னூற்று நாலாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதின் கீழ் எண்பத்தெட்டாயிரத்து ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஏழு இரண்டு நான்கு ஒன்று ஏழு ஒன்பது என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம் என்ற விவரம் சென்னை மாவட்ட மக்களுக்கு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.